சங்கீதங்களின் புஸ்தகம் 1ஆம் சங்கீதம் 2-3 வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, யார் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டவனாக தன்னுடைய காலத்துல தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். யார் செய்கிறது வாய்க்கும் என்று சொன்னால், இங்கே 1-2 வசனங்கள் அதை சொல்றாரு, செய்யக்கூடாதவைகள் செய்ய வேண்டியவைகள் என்று சொல்லி ரெண்டு காரியங்களை நம்ம அதுல பார்க்கிறோம். முதல்ல சொல்றாரு, 1வது வசனத்தை சொல்றாரு, துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடக்கக்கூடாது, பாவிகளுடைய வழியில நிற்கக்கூடாது, பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காரக்கூடாது. இது செய்யக்கூடாதவை. துன்மார்க்கருடைய ஆலோசனை சொல்லும் பொழுது துன்மார்க்கத்தனமான அத்தனை விதமான ஆலோசனை. நம்ம எந்த ஒரு காரியத்துக்கும் துன்மார்க்கமான முடிவுகளை எடுக்காதபடிக்கு தேவனுடைய சித்தத்துக்கு, தேவனுடைய திட்டத்திற்கு நம்மை நாம் விட்டு கொடுக்க வேண்டும். துன்மார்க்கிட்ட போய் ஆலோசனை கேட்கக்கூடாது. அதற்கு நாம் தேவனிடத்துலதான் கேட்கணும். எந்த ஒரு காரியங்களும் நம்ம பிரச்சனைகளுக்கு நமக்கு ஆலோசனை கர்த்தர் அவர் தான். அதுதான் ஆலோசனையில பெரியவர், யோசனையில பெரியவர். அவர் ஆலோசனை கர்த்தர். ஆலோசனை நமக்கு கர்த்தரிடத்துல இருந்து வரணும். கர்த்தருடைய ஆலோசனை தான் நமக்கு நல்லது. ஆகவே கர்த்தருடைய ஆலோசனை கேட்கணும். துன்மார்க்கிட்ட போய் ஆலோசனை கேட்கக்கூடாது. கேட்டோம்னா நமக்கு பின்னாடி பிரச்சனைகள் தான். அடுத்து வந்து பாவிகளுடைய வழியில நில்லாமலும், பாவிகள் செய்யக்கூடிய பாவங்களுக்கு நாமும் உடன்பட்டு நிற்கக்கூடாது. அவருடைய காரியங்களை போய் நிற்கும் பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம குடும்பங்களுடைய ஆசீர்வாதங்களை, நம்முடைய நன்மைகளை நம்ம இழந்து போயிடுவோம். நம்முடைய வெற்றியை நம்ம இழந்து போயிடுவோம். நமக்குரிய ஆசீர்வாதங்களை நம்ம இழந்து போயிடுவோம். ஆகவேதான் பாவிகள் வழியில போய் நிற்கக்கூடாது. மூணாவது, பரியாசக்காரன் உட்கார இடத்துல உட்காரக்கூடாது. பரியாசக்காரன் உட்கார்ற இடத்துல போய் நம்ம உட்கார்ந்தோம்னு சொன்னா அவன் பரியாசம் தான் பண்ணுவான். பைபிள் வசனம் சொல்லுது, உங்கள் கட்டுகள் பலக்காதபடிக்கு பரியாசம் பண்ணாதிருங்கள். பரியாசக்காரன் கூட போனோம்னா எல்லாத்தையும் பரியாசம் பண்ண சொல்றோம். பரியாசக்காரன் கர்த்தருக்கு அருவருப்பானவன். அப்ப கர்த்தருக்கு அருவருப்பானவனை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாது. ஆகவே மூணாவது, பரியாசக்காரன் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல போய் நம்ம உட்காந்து, இன்னைக்கு சிலர் பாருங்க, நல்லா இது ஒரு என்டர்டைன்மெண்ட் தானே, அதெல்லாம் கொஞ்ச நேரம் ஜோக் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு சிலர் டிவியில உட்காந்து இந்த கிண்டல் கேலிகளை அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அந்த கிண்டல் கேலிகளையே செய்கிறதாக மாறிவிடும். சிலர் வந்து பரியாசத்து நிமித்தம் மரித்து போனவர்கள். கடந்த காலங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா காலேஜஸ்ல ரேகிங்னு சொல்லி பண்ணுவாங்க. ரொம்ப பரியாசம் பண்றதுனால அப்படி தற்கொலை பண்ணினவர்கள் நிறைய பேர் உண்டு. ஆகவே பரியாசம் பண்ணும் பொழுது ஒருத்தருடைய இருதயத்தை நம்ம காயப்படுத்துறதாக இருக்கிறோம். ஆகவே பரியாசக்காரன் தன்னுடைய கட்டை பழக்கப்படுகிறான். அவன் சிரிச்சுக்கிட்டே கிண்டல் அடிச்சுட்டு போலாமே தவிர அவன் அதை செய்கிறதுனால அவனுடைய வாழ்க்கையில கட்டு பழக்கமா இன்னொருத்தவங்களை வேதனைப்படுத்துறதுனால. ஆகவே அவன் கூட போய் உட்காரும் போது நம்முடைய வாழ்க்கையும் அப்படியே மாறி போய்விடும். அதற்கு மாறாக நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய வேதத்திலே பிரியமா இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வசனத்துல பிரியம்னு சொன்னா கடமைன்னு செய்யக்கூடாது. பைபிள் வாசிக்கும் போது இன்னைக்கு வாசிச்சாகணுமே வாசிக்காம அது மேல பிரியம் வரணும். வாசிக்கணுமே, ஆண்டவர் என் கூட அதுல பேசணுமே அப்படின்ட்டு ஒரு வேதத்தை வாசிக்கும் போதே ஒரு பிரியமா வாசிக்க வேண்டும். வாசிக்கிறது மாத்திரமல்ல, அடுத்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கணும். தியானம்னா என்னது? இரவும் பகலும் தியானிக்கிறதுன்னா அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு என்ன வசனத்தோடு நம்மளோட பேசுறாரோ அந்த வசனத்தை ஒரு பபுள் கம்மா நம்ம வாயில போட்டு வச்ச இனிப்பு வர்ற முடியிற வரை சமைச்சுக்கிட்டே இருக்கணும். அதே போல ஆண்டவருடைய வசனத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா நம்ம திரும்ப திரும்ப அது என்ன சொல்லுகிறது, அந்த வசனம் என்கிட்ட என்ன பேச வருகிறது, ஆண்டவருடைய வார்த்தை ஆண்டவர் என்ன பேச வருகிறார் என்பதை குறித்து திரும்ப திரும்ப அதை ஆழமாக தியானிப்பது, அதை குறித்து வேற வசனங்கள்ல என்ன பேசுறாரு அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தை குறித்து நம்ம ஆழமாய் அதை தியானிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப கர்த்தருடைய வேத வசனத்துல தியானமா இருக்கணும். அதுதான் நம்ம வாழ்க்கை வழி. சங்கீதக்காரன் சொல்றாரு, அவர் அது தியானமா இருந்ததுனால அந்த ஆண்டவருடைய வசனத்துல இருந்து அவன் என் இருதயத்துக்கு பிரியமானவன் ஆண்டவர் சொல்றாரு. சங்கீதக்காரன் நிறைய காரியம் சங்கீதம் 119ல நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா வேதத்தினுடைய முக்கியத்துவத்தை நிறைய பார்க்கலாம். ஒரே ஒரு இடத்துல டான்ஸ் ஆடினாருன்னு சொல்லி எல்லாம் நீங்க ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்ன்றாங்க, வசனத்துக்கு இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா வேத வசனத்திற்கு நாம் இடம் கொடுக்கும் பொழுது, தேவ வசனத்தை நம்ம தியானிக்கும் பொழுது அதற்குரிய ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப இங்க அதான் சொல்றாரு, அவருடைய வசனத்திலே இரவும் பகலும், இரவும் பகலும்னா நாம் படுக்கும் பொழுதும் அதை குறித்து நாம் தியானம் பண்ணுவதாக காணப்படும். அப்படி தியானம் பண்ணும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அப்போ அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, அப்படிப்பட்டவங்க அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவர்கள் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு, நீர்க்கால்கள் ஓரம் அப்படின்னா தண்ணி ஓடுகிற அந்த நீர்க்கால்கள் பக்கத்துல ஒரு மரம் நட்டு இருந்தா அந்த மரம் எப்படி இருக்கும்? அந்த மரம் பட்டு போகாது, அந்த மரம் தன்னுடைய காலத்துல கனி தரும். அப்படிதான் சொல்றாரு. அவன் வந்து நீர்க்கால்கள் ஓரத்துல நடப்பட்டவனா இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படின்னா அவனுடைய வசனத்துல நாம் தியானமா இருக்கும் பொழுது அந்த வசனம் நமக்கு வந்து ஒரு நீர்ப்பாய்ச்சலான ஒரு நீரை போல அது நம்முடைய வாழ்க்கையில நமக்கு அது ஆசீர்வாதமாக அமைகிறது. அதான் சொல்ற, அவன் நீர்க்கால்கள் ஓரம் நடப்பட்ட மரம் எப்படி இருக்குமோ அதே போல அவன் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை, அவன் தன் தன் காலத்துல அவன் கனியை அவன் கொடுக்கிறவனாக அவன் காணப்படுவான். அவன் காலத்துல என்ன கனி கொடுக்கணுமோ அந்த காலத்துல அவன் கனியை தரக்கூடியவனாக அவன் காணப்படுவான். அதுக்கு அடுத்து என்ன சொல்ற, இலையுதிராக இருக்கிற மரத்தை போல். இலையுதிரா இருக்கிற மரம் அப்படின்னு பச்சையான மரம். நம்ம காஞ்சி போன மரத்து பக்கத்துல போய் நட்டோம்னா காஞ்சி போன மரம் நமக்கு நிழல் கொடுக்குமா? பச்சையான மரம்.
அதான் சொல்ற சங்கீதக்காரர் சொல்லும்போது சொல்லுகிறார், நானும் கர்த்தருடைய ஆலயத்துல பச்சையான ஒலிவ மர கன்றுகளை போல இருப்பேன் என்று சொல்லி, ஒலிவ மரத்தை போல இருப்பேன் என்று சொல்லி சொல்கிறார். அதே போல நம்ம ஆண்டவருடைய வசனத்துல தியானமா இருந்தா, ஆண்டவர் வசனத்தை நம்ம அனுதினமும் நாம் வாசித்து பிரியமாயிருந்து அதுல தியானமாயிருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா பசுமையாக தெரியும். எப்பொழுதும் நம்மகிட்ட ஒரு பசுமை, நம்மகிட்ட வந்து எப்பொழுதும் நம்ம முகத்துல துக்கம் தெரியாது. பிரச்சனைகள் போராட்டங்கள் இல்லாம கிடையாது. இந்த உலகத்துல பிரச்சனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, நெருக்கங்கள் உண்டு, எல்லாம் இருந்தாலும் ஆண்டவருடைய வசனத்திலே நாம் தியானமா இருக்கும் பொழுது நம்ம பார்க்கும் பொழுது அது வந்து பச்சையான ஒளிவு மரத்தை போல பசுமையாக நாம் காணப்படுவதாக இருப்போம். நாம் இப்பொழுது வெளிச்சமாக காணப்படுவோம். அதோடு மாத்திரமல்ல, நீங்க பாத்தீங்கன்னா சொல்றாரு, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி சொல்லுகிறார். இன்றைக்கு அநேக காரியங்கள் நம்ம சுயத்துல முடிவெடுத்து அது தோத்து போய் விடுகிறது. ஆனா நம்ம ஆண்டவருடைய வசனத்துல தியானமா இருந்து காரியத்தை செஞ்சு பாருங்க. அன்றைக்கு பாத்துருங்க, ஆண்டவருடைய வசனத்தை கொண்டு பேதுரு போய் மீன் பிடிக்க போனார். அவர் சுயத்துல நைட்டெல்லாம் பிரயாசப்பட்டு ஒண்ணும் கிடைக்கல. ஆண்டவர் சொன்னார், ஆழத்திலே கொண்டு போய் வலையை போட்டுன்னு சொன்னார். சொன்ன மாத்திரத்துல அந்த இடத்துல பாருங்க, அற்புதமாய் அந்த இரண்டு படகு நிறைய மீன்களை பிடிக்கிறத பார்க்கணும். தேவ வார்த்தை, எந்த ஒரு காரியத்திற்கும் ஆண்டவருடைய வசனத்தை பிடிங்க, ஆண்டவருடைய வசனத்தை கேளுங்க, தேவ வசனத்தை முன்னிறுத்தி நீங்க செய்யுங்க, அவருடைய வார்த்தையின்படி செய்யுங்க. காணா ஒரு கல்யாண வீட்டுல குறைவு இருந்துச்சு, குறைவு இருந்தாலும் அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கன்னு சொன்னாங்க. அவர் சொன்னபடி செய்த பொழுது அங்க வந்து ஒரு நிறைவை காண முடிந்தது. இன்றைக்கும் கூட உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் நீங்க செய்கிறதெல்லாம் வாய்க்க பண்ண விரும்புகிறார். ஆண்டவர்கிட்ட ஒருவேளை இதுவரை நீங்க பெரிய அளவுக்கு வேதத்தை வாசித்து தியானிக்காதவங்களா இருந்தீங்கன்னா தினந்தோறும் தேவ வசனத்தை வாசித்து தியானிக்கிற பழக்கத்திற்கு வாங்க. அல்லது நம்ம வீணான நேரங்களை போய் பரியாசம் பண்றது, துன்மார்க்க கூட போய் உட்கார்ந்து பேசுறது, சிலர் பாருங்க அது ஒரு இன்ட்ரெஸ்டா பொழுதுபோக்கா செய்வாங்க. அவைகளை எல்லாம் தவிர்த்து விட்டு தேவ வசனத்திலே அமர்ந்திருந்து பாருங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம். நீங்கள் நீர்க்கால்கள் ஓரம் நடப்பட்டவர்களாக காணப்படுவீர்கள். நீங்கள் வருத்தம் கரெக்டா கனி கொடுக்கக்கூடிய ஒரு உங்க டைம்ல அது என்னென்ன நடக்கணுமோ அதை கரெக்டா செய்வதற்கான வழிகளை கர்த்தரே தரப்பார். கர்த்தர் கனி கொடுக்க செய்கிற தேவனாயிருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்க செய்யற காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார்.